திருஞான சம்பந்தர் அவதரித்த சீர்காழியில் உள்ள சட்டநாதர் கோயில் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். இங்குள்ள கோயில் மூன்று அடுக்குகளை கொண்ட குன்று கோயிலாக விளங்குகிறது. ஊழிக்காலத்தில் உலகம் அழிந்த பின்னும் அழியாமல் இருந்தது இந்த சீர்காழி தலம். கீழே உள்ள மூலஸ்தானத்தில் பிரம்மபுரீஸ்வரர் லிங்க வடிவில் அருள் பாலிக்கிறார். அதற்கு மேலுள்ள மூலஸ்தானத்தில் உமா மகேஸ்வரர் அமர்ந்த கோலத்தில் தோணியப்பராக அருள் பாலிக்கிறார். உச்சியில் உள்ள மூலஸ்தானத்தில் சட்டநாதர் நின்ற கோலத்தில் பைரவ சொரூபமாக அருள் பாலிப்பது சிறப்பு. இங்கு அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், பீஷ்ண பைரவர், அகால பைரவர் என அஷ்ட பைரவர்களும் உருவமாக உள்ளனர். எனவேதான் காழியில் பாதி காசி என்பர். இவர்களது சன்னதிக்குள் சட்டை அணிய அனுமதியில்லை. அஷ்டமி திதிகளில் சிறப்பு பூஜை உண்டு. காசியை காட்டிலும் மிகப்பெரிய பைரவ கஷேத்திரம் இது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி என அனைவருமே மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் உள்ள ஒரே தலம் இதுதான். சட்டங்களுக்கெல்லாம் இவரே அதிபதி என்பதால் வழக்குகளில் பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. மயிலாடுதுறையிலிருந்து வடக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் சிதம்பரத்திற்கு தெற்கே பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சீர்காழி உள்ளது. காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோயில் திறந்திருக்கும்.